சேனல் சார்பாக எதை சந்திக்கிறோம்னா, நாம் தமிழர் கட்சியின் சார்பாக நிற்கிறாங்க, அதிமுக சார்பாக நிற்கிறாங்க, டிஎம்கே சார்பாக நிற்கிறாங்க. அதே மாதிரி மூன்று முறை முதலமைச்சராக இருந்தோம் ஐயாவோ பன்னீர்செல்வம் நிற்கிறாங்க. அதே மாதிரி நாலு பன்னீர்செல்வமும் புதுசாக நாலு அஞ்சு பன்னீர்செல்வம் தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிறனால உங்களுடைய வாக்கு யாருக்கு?
எங்களுடைய வாக்கு வந்து நவாஸ் கனிக்கு தான். ஏன்னா சென்ட்ரலில் வந்து காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். அவர் நவாஸ் கனி ஓட்டு போட்டால் தான் சென்ட்ரலில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்க முடியும்.
வர்றது
இந்த நாட்டுக்காக அர்ப்பணித்தவங்க வந்து காங்கிரஸ் தான். இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி எல்லாம் நாட்டுக்காக தன் உயிரை நீத்தவங்க.
நேர்காலத்தில் இருந்த
அதனால் ஆமாம், அதனால் வந்து எங்கள் ஓட்டு வந்து நவாஸ் கனிக்கு தான்.
ரைட்ண்ணா, ரொம்ப சந்தோஷம்.
சென்ட்ரலில் வந்து காங்கிரஸ் ஆட்சி கூட ஆசைப்பட்றோம், நல்லாயிருக்கும்.
ஆட்சி வரணும், அமைந்தால் ஒரு நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், அவ்வளோதான் எங்களுடைய கருத்து.
உங்களுடைய கருத்து.
அது அதே கருத்து தான், வேறு மாற்றமே இல்லை.
ரைட்ண்ணா. உங்களுடைய கருத்துண்ணா? இது என்ன இது என்ன இது எந்த பகுதிண்ணே?
இது பேய்க்கரும்பு கிராமத்தை சேர்ந்த பேய்க்கரும்பு.
பேய்கரும்புற மண்டபம்.
அவர் களம் ஏ மண்ட ஒன்றியம் பேய்க்கரும்பு களம் நினைவு, களம் நினைவு அருகில் அப்படி கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த சைடு வந்து பூராமே நீங்கள் நவாஸ்கனி ஆதரிக்கிறீங்க.
நவாஸ்கனி ஆதரிக்கிறோம்.
இந்த மீனவர் பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்படும் நம்புறீங்களா?
பாப்பா தீர்க்க தீர்த்தா நல்லா இருக்கும், பண்ணி கொடுத்தா வா.
இந்த ஆட்சி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் தீர்க்கலாம், பார்க்கலாம் பார்க்கலாம்.
தீர்க்கலான்னு பார்க்குறீங்க.
ம் ஆமாம், இந்த பத்து வருஷமாக ஒன்றும் செய்யலை. இல்லை,
செய்யலை.
செய்யலை.
பிஜேபி ஆட்சிக்கு வந்து பத்து வருஷம் ஒன்றும் செய்யலை. பிடிக்கப்பட்ட ஓட்டுகள் தான் அதிகம், முந்நூறு முந்நூற்றம்பது போட்டு பிடிபட்டிருக்கு.
ஆ,
எத்தனையோ மீனவர்கள் சிறையில் கிடந்து மாதக்கணக்கில் கிடந்து வாரக்கணக்கில் கிடந்து வந்திருக்காங்க. அதுக்கு ஒரு முடிவு கண்டால் நல்லா இருக்கும்.
அப்படியா?
அதுக்காகத்தான் இந்த பிரச்சனை.
அந்த மீனவருடைய இது முடியும்.
ஆமாம், நம்ம நாங்களும் அந்த தொழில் தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் கடல் சம்மந்தப்பட்ட தொழில் தானே எங்களுக்கு, அதனால தான் சொல்கிறேன்.
சரி, மீனவர் தான் நீங்கள் தொழிலாக இருக்கிறனால. ஆ, அதனால் அந்த இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
தீர்வு காணணும். ஆமாம், தீர்வு காணணும். தீர்வு கண்டால் நல்லா இருக்கும்.
காங்கிரஸ் ஆட்சி வந்து நல்லாயிருக்கும்னு ஆசைப்பட்றோம், அவ்வளோதான்.
ஆமாம், காங்கிரஸ் ஆட்சி, அதாவது காங்கிரஸ் ஆட்சி வந்தால் நல்லா. ஏன்னா நாங்கள் பக்கா காங்கிரஸ்காரங்க இருக்க. அப்போ இருந்த அப்போ இருந்தால் நாங்கள் காங்கிரஸ் தான்.
பக்கா காங்கிரஸ்காரரு. ஆ,
அதனால தான் சொல்கிறோம். எங்கள் அப்பா காங்கிரஸ், நாங்கள் காங்கிரஸ். ஆமாம், அதனால தான் ஆதரிக்கிறோம்.
சரிண்ணா சார்.
வேறு உங்களோட அது எல்லாமே.
எங்களுடைய ஆதரவு உங்களுடைய ஆதரவு காங்கிரஸ். சரிண்ணா, காங்கிரஸில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்ண்ணே.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.